கொன்னிச்சிவா. இன்னைக்கு என்னோட japan ஃப்ரெண்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவ்வளோ முக்கியமான பர்சன் அவங்க அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு அவங்க வந்து எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல ஹியூமனாக இருக்காங்க, சொசைட்டிக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஸ்கூல் படிக்கும்போது அவங்க எந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்களோ அந்த ஸ்கூலில் இருந்துட்டு இனிமே உங்கள் பொண்ணை எங்கள் ஸ்கூலில் வச்சுக்க முடியாது அப்படின்னு அனுப்புகிறாங்க. சரி, கொஞ்சம் வளர்ந்த பொண்ணாக இருப்பாங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூலை விட்டு விரட்டுறாங்கங்க. ஏன்பா ஸ்கூலை விட்டு விரட்டுனீங்க அப்படின்னு கேட்டால், உங்கள் பொண்ணு சும்மா சும்மா ட்ராயரை பிடிச்சி அந்த டெஸ்க் இருக்கும் இல்லையா, அதை பிடிச்சி விளாண்டுட்டே இருக்கா, திறந்து திறந்து வச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் வெளியே யாராவது மியூசிக் வாசிக்கிறவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு கூப்பிட்டு வாசிக்க சொல்கிறா, பறவை கிட்ட பேசுகிறா, டிராயிங் கிளாஸ்ல இந்த சைட்டை பண்ணுறா, இவளால் பக்கத்து கிளாஸ் டீச்சர்ஸ் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் அடிக்கிட்டே போகிறாங்க. மனசு உடஞ்சு போன அந்த ஸ்டூடெண்ட்டோட அம்மா இருக்காங்களே, என் ஃப்ரெண்டோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இவளுக்கு ஏற்ற மாதிரி இவ செய்கிற சேட்டைகளை, அப்புறம் குழந்தைங்களை இந்த மாதிரி அவங்க செய்கிற வேலைகளை வச்சு அவங்கள நிறைய விஷயம் கற்றுக்க வைக்கிறது, இவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஸ்கூல் கிடைக்காதா அப்படின்னு தேடிக்கிட்டே போகிறாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் கிடைக்குது. அந்த ஸ்கூல் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த ஓடாத அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்ல, அதுதான் அவங்களோட கிளாஸ் ரூம்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே சாப்பிட்றதுலேருந்து ஈவன் வந்து சில நேரங்களில் வந்து அந்த ஸ்விம்மிங் கிளாஸ் மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க, அதுவாக இருக்கட்டும், அப்புறம் நைட் கேம்ப்ஸ் மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு குழந்தையோட ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இந்த புக்கு. இது வெறுமனே கதை கிடையாது, இது ரியல் லைஃப்பில் நடந்தது. இது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இதை வந்து படிக்கணும், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும், என் ஃப்ரெண்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவங்க இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்ருக்க விஷயங்கள் ரொம்ப பெருசு. அண்ட் ஆல்சோ எனக்கு எப்பெல்லாம் படிக்க பிடிக்கல, எப்பெல்லாம் வந்து வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்னு உட்காரனோ அப்பெல்லாம் நான் எடுக்கிற புத்தகம் தான் இந்த totochan ஜன்னலில் ஒரு சிறுமி அப்படின்ற இந்த புத்தகம். ரீசெண்டாக ram சார் கூட அவரோட இன்டர்வியூவில் வந்து இந்த புக்கை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஆனால் என்ன அன்பு மாதிரின்னு சொல்லியிருப்பாரு. நிஜமாக சொல்கிறேன், அன்பு மாதிரி கிடையாது. Because அன்பை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எலைட் கிட்டாக வளர்ந்துருப்பாங்க. பட் இவங்க வந்து அப்படி கிடையாது. ஸோ அதனால சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் ஆல்சோ இவங்களோட பேர் என்னன்னா டெட்சுகோ குரோயாநாகி அப்படின்னு சொல்லிட்டு புக்கை படிக்கிறவங்க எல்லாருக்கும் totochan தான் தெரியும். இந்த totochan வந்து அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட் நான் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஆனால் என்ன எல்லாமே ஜாப்பனீஸில் இருக்கும், பட் இந்த புக் தமிழில் இருக்குது. அண்ட் இந்த புக் இது எல்லாத்தையும் விட ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, வேர்ல்டு வார் டூவில் அந்த ஸ்கூல் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அண்ட் அந்த ஸ்கூலில் படித்தவங்கெல்லாம் இப்போ எங்கெங்கே என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் புக்கோட பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி தானே இன்னைக்கு காசால இறந்துக்கிட்டு இருக்க குழந்தைங்களுக்கும் இது மாதிரி ஒரு அழகான மெமரிஸ் இருக்கும்ல, அதை பற்றி அவங்க எழுதுவாங்களான்னு தெரியாது. பட் என்றைக்குமே வார் அப்படின்றது வந்து பெரியவங்களுக்கு எப்படிப்பட்ட பாதிப்பு கொடுக்கும்னு தெரியல. ஆனால் குழந்தைங்களுக்கு அவங்களோட அழகான சைல்ட்ஹுட்டை ஃபுல்லாகவே உடச்சிடும். மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி அது அவங்களை ரொம்ப பாதிக்கும். ஸோ இந்த புக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்சு கொடுக்கும். இது வாரோட கஷ்டங்களெல்லாம் சொல்லாது, ரொம்ப ஹாப்பியான பர்ஸ்பெக்டிவாக வாழ்க்கை ரொம்ப அழகாக காமிக்கும். மறக்காமல் இந்த புக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி இன்னும் நிறைய புக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு Rowdhira ரீட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.